இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட மாநாடு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று நடைபெற்றது.
අද තියෙන වෙනසක අවශ්‍යතාවය වෙනුවෙන් උද්ඝෝෂණයක් උද්‍යෝගයක් තිබෙනවා. ඒ වෙනස ඇති කිරීම සඳහා තීරණාත්මක ජනාධිපතිවරණයක් ඒමට නියමිතව තිබෙනවා.
இன்று மாற்றம் ஒன்றுக்காக போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தீர்மானமிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது.
කාටද මේ වෙනස ඇති කළ හැකි වන්නේ? රනිල් වික්‍රමසිංහට පුළුවන්ද?
இந்த மாற்றத்தை யாரால் ஏற்படுத்த முடியும்?
රනිල් වික්‍රමසිංහ වෙනස් නායකයෙක්ද?
ரணில் விக்ரமசிங்கவினால் முடியுமா?
අවුරුදු හතළිස් හතක්. ඒ කියන්නේ මොකද්ද?
ரணில் விக்ரமசிங்க நாற்பது வருடங்களாக மாற்றங்களுடன் கூடிய தலைவரா?
පැරණි අය, මලකඩ කාපු නායකයෝ. තාමත් මම දැක්කා නිල වශයෙන් පොහොට්ටුව රනිල්ට සහාය දෙන්න ප්‍රකාශ කරලා නැහැ.
அதாவது மிகவும் வயதானவர், துருப்பிடித்த தலைவர்கள். மொட்டு கட்சி இதுவரையும் உத்தியோகபூர்வமாக ரணிலுக்கு ஆதரவளிப்பதாக அறிவிக்கவில்லை.
මහින්ද රාජපක්ෂගෙන් ඇහුවොත් තාම තීන්දුවක් අරන් නැහැ කියනවා. බැසිල් රාජපක්ෂගෙන් ඇහුවොත් තාම තීන්දුවක් අරන් නැහැ කියනවා.
மஹிந்த ராஜபக்சவிடம் கேட்டால் இன்னும் தீர்மானம் மேற்கொள்ளவில்லை என கூறுகின்றார்.
තීන්දුවක් ගත්තු කට්ටියක් ඉන්නවා.
மஹிந்தானந்த அலுத்கமகே ரணிலுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தீர்மானம் மேற்கொண்டுள்ளார்.
මහින්දානන්ද අලුත්ගමගේ රනිල්ට සහාය දෙන්න තීන්දුවක් අරන්. දන්නවනේ කවුද කියලා?
யார் என்று தெரியும் தானே?
ලොහාන් රත්වත්තේ. එයා සහාය දෙනවලු රනිල්ට වෙනසක් වෙනුවෙන්.
லொஹான் ரத்வத்த அவருக்கு ஆதரவளிக்க உள்ளாராம். மாற்றம் ஒன்றுக்காக ரணிலுக்கு ஆதரவளிக்க உள்ளாராம்.
ප්‍රසන්න රණතුංග. එයා කවුද? කවුද?
பிரசன்ன ரணதுங்க அவர் யார்?
එයත් වෙනසක් වෙනුවෙන් රනිල්ට. ප්‍රසන්න රණවීරත් තීන්දුවක් අරන්.
அவரும் மாற்றம் ஒன்றுக்காக ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளாராம்.
නිමල් ලන්සත් තීන්දුවක් අරන්. මොනවද?
நிமல் லங்சாவும் தீர்மானித்துள்ளாராம்.
එන්න රනිල්ට සහාය දෙන්න.
எதற்கு? ரணிலுக்கு ஆதரவளிக்க.
මඩකලපුවේ තීන්දුවක් අරන්. කවුද?
மட்டக்களப்பில் பிள்ளையானுடன் மாற்றம் ஒன்றுக்காக தீர்மானித்துள்ளாராம்.
පිල්ලයා. වෙනසක් වෙනුවෙන්. මොකද්ද මේ? ඒ නිසා වෙනසක් කරන්න ඉස්සරළම වෙනස් නායකත්වයක් ඕන.
மாற்றத்தை ஏற்படுத்த முதலில் மாற்றமிக்க தலைமைத்துவம் தேவை.
එඳා ජනතාවගේ අපේක්ෂාව වෙනසක් වුණාට රනිල්ගෙන් ඒ වෙනස දෙන්න බෑ.
ஆகவே மக்களின் எதிர்பார்ப்பில் மாற்றம் காணப்பட்டாலும் அந்த மாற்றத்தை ரணிலால் வழங்க முடியாது.
එහෙනම් සජිත්ගෙන් පුළුවන්ද? දැන් එයා ගැන කතා කරලා වැඩක් නෑ.
அவ்வாறாயின் சஜித்தால் முடியுமா?
අපරාධ කාලේ වුණාට රනිල්ගෙන් ඒ වෙනස දෙන්න බෑ.
அது தொடர்பில் கதைத்து பயனில்லை, நேரம் வீணாகிவிடும்.
එහෙනම් සජිත්ගෙන් පුළුවන්ද? දැන් එයා ගැන කතා කරලා වැඩක් නෑ.
அவர் தொடர்பில் அவரது தவிசாளரை கதைக்கின்றார்.
අපරාධ කාලේ. එයා ගැන දැන් කතා කරන්නේ කවුද? එයාගේ සභාපති.